அஸ்வெசும தொடர்பிலான மிக முக்கியமான ஒரு காணொளியில் இன்றைய தினம் உங்களை நான் சந்தித்திருக்கின்றேன். குறிப்பாக புதிய அரசாங்கத்தினுடைய முதலாவது வரவு செலவு திட்டம் நாளைய தினம் 17ஆம் தேதி ஜனாதிபதி அவர்களினால் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட இருக்கிறது. இந்த சமர்ப்பணத்தில், அதாவது இந்த பட்ஜெட்டில், இந்த வரவு செலவு திட்டத்தில் அஸ்வெசும பெறுகின்றவர்களுக்கு நியாயங்கள் ஏதாவது இருக்கிறதா, கொடுப்பனவுகள் அதிகரிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா, அல்லது குறைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா, அல்லது இந்த அஸ்வெசும திட்டத்தில் ஏதாவது புதிய மாற்றங்கள் கொண்டு வரப்படுமா, பாடசாலையில் கல்வி கற்கின்ற குறைந்த வறுமை கோட்டில் இருக்கின்ற அஸ்வெசும பெறுகின்ற மாணவர்களுக்கு உதவி திட்டங்கள் இருக்கிறதா, வயதானவர்கள் 70 வயதை தாண்டியவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற கொடுப்பனவுகளில் ஏதாவது மாற்றங்கள் இருக்கிறதா, இப்படி நிறைய விடயங்களை இன்றைய தினம் இந்த காணொளியில் நாங்கள் விரிவாக பார்க்க போகின்றோம். எனவே இந்த வரவு செலவு திட்டம் எப்படி அமையப் போகிறது, என்ன மாதிரியான சலுகைகள் வழங்கப்பட வேண்டும், அது தொடர்பான ஒரு காணொளியாக இந்த காணொளி இருக்க போகிறது. அதே நேரத்தில் இந்த கொடுப்பனவு, முதியவர்களுக்கான கொடுப்பனவு, 70 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கான கொடுப்பனவு தொடர்பிலும் ஏராளமான கேள்விகள் கேட்கப்பட்ட வண்ணம் இருக்கிறது. அந்த கேள்விகளுக்கான பதில்களையும் இந்த காணொளியில் வழங்கலாம் என்று நினைக்கின்றேன். இந்த காணொளியை முழுமையாக பாருங்கள். அத்தோடு இப்போதுதான் நான் புதிதாக இந்த சேனலுக்குள்ளே நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்க்க முதல்ல நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அஸ்வெசும தொடர்பிலான அடுத்தடுத்த தகவல்களையும், அதே நேரம் நாளைய தினம் 17ஆம் தேதி சமர்ப்பிக்கப்பட இருக்கின்ற வரவு செலவு திட்டத்தில் அஸ்வெசும தொடர்பிலே என்னென்ன விடயங்கள் கொண்டு வரப்படுகிறது என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எனவே மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அத்தோடு அந்த பெல் பட்டனையும் தட்டிக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் போடுகின்ற காணொளி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வடிவிலே வந்து சேரும். எனவே காணொலியை முழுமையாக பாருங்கள். யாராவது இந்த காணொலிக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். வீடியோவை முழுமையாக பாருங்கள். முதலாவதாக நாங்கள் வந்து இந்த அஸ்வெசும பெறுகின்ற 70 வயதுக்கு மேற்பட்ட முதியவர்களுக்கான கொடுப்பனவு தொடர்பில் ஒரு காணொலி நான் வெளியிட்டிருந்தேன். அதாவது எதிர்வருகின்ற 20ஆம் தேதி அந்த கொடுப்பனவு வழங்கப்பட போகிறது. எனவே அந்த கொடுப்பனவில் பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் என்ன கொடுக்க போகிறாங்கன்னு சொன்னால் அந்த தொகையை வந்து கொடுக்க போகிறாங்க. அதாவது இந்த 3000 ரூபாய் கொடுப்பனவு ஒவ்வொரு மாதத்தின் 15ஆம் தேதிகளிலும் வழங்கப்பட்டு வந்தது. ஆனால் சில நாட்கள் வந்து சில விடயங்கள் காரணமாக இந்த கொடுப்பனவு வந்து முறையான முறையில் பாவனையாளர்களுக்கு, அதாவது பயனாளர்களுக்கு வழங்கப்படலை. அது தொடர்பில் நிறைய குற்றச்சாட்டு இருந்தது. நான் போட்ட வீடியோக்குள்ளேயும் நிறைய பேர் இந்த ஜனவரி மாதத்துக்கான கொடுப்பனவு கொடுக்கப்படலை அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதைத்தான் சொல்லியிருந்தாங்க. அதாவது என்னன்னு சொன்னால், இந்த சில காரணங்களுக்காக அந்த கொடுப்பனவுகள் கொடுக்கப்படாமல் இருந்துச்சு. எனவே நிலுவையில் இருக்கின்ற கொடுப்பனவுகளோடு சேர்த்து பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி அந்த கொடுப்பனவை கொடுப்பதற்கு தீர்மானித்திருப்பதாக அந்த செயலகம் நேற்றைய தினம் அறிவித்திருந்தது. எனவே உங்களுக்கு யாருக்காவது அந்த கொடுப்பனவு ஜனவரி மாதத்தில் வரலை அப்படின்னு சொன்னால், அல்லது டிசம்பர் மாதத்தில் வரலை அப்படின்னு சொன்னால், நீங்கள் என்ன செய்யலாம், இந்த 20ஆம் தேதி தபால் நிலையங்களுக்கு செல்லலாம் அல்லது உப தபால் நிலையங்களுக்கு சென்று நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால், அந்த கொடுப்பனவை எடுக்கிற சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு ஏதாவது நிலுவைத் தொகை இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த நிலுவைத் தொகையை பார்த்துட்டு அவங்க என்ன செய்வாங்க, உங்களுக்கு எவ்வளோ கொடுப்பனவு கொடுக்கணும் அப்படிங்கிறத பார்த்து அந்த கொடுப்பனவை உங்களுக்கு தருவாங்க. அப்போ நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அப்படி உங்களுக்கு யாருக்காவது ஜனவரி மாதத்தில் காசு வரல, டிசம்பர் மாதத்தில் காசு வரல அப்படின்னு சொன்னால் அந்த முதியவர்கள் இந்த 20ஆம் தேதி தபால் நிலையத்துக்கு போயிட்டு இந்த பிப்ரவரி மாதத்துக்கான காசு எடுக்கிற நேரம் நீங்கள் அந்த தபால் ஊழியர்கள்ட்ட சொல்லலாம், எங்களுக்கு வந்து டிசம்பரில் கிடைக்கல, எங்களுக்கு ஜனவரியில் கிடைக்கல, அப்போ என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னு சொன்னால் அவங்க என்ன செய்வாங்க, உங்களுக்கு ஏதாவது நிலுவைத் தொகை பாக்கி இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த மிச்சம் இருக்கிற தொகையும் சேர்த்து உங்களுக்கு என்ன செய்வாங்க, பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி தருவாங்க. அதில் எந்த விதமான டவுட்டும் இல்லை. ஏன்னு சொன்னால் அந்த செயலகமே அறிவிச்சிருக்கு, நிலுவைத் தொகையோடு சேர்த்து நாங்கள் பணத்தை கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி. எனவே நிலுவைத் தொகையோடு சேர்த்து நீங்கள் பிப்ரவரி மாதத்துக்கான முதியோர் கொடுப்பனவை எதிர்வருகின்ற பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி தபால் நிலையங்களில் பெற்றுக்கொள்ள முடியும். இது சம்பந்தமான ஏதாவது கேள்விகள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது தொடர்பான விளக்கத்தை எடுத்து நான் உங்களுக்கு தரத்துக்கு தயாராக இருக்கிறேன். இன்று பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதி இந்த காணொலியை நான் பதிவு செய்கிறேன். இதுவரைக்கும் நீங்கள் இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணாதவங்க இப்போவே லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை தொடர்ச்சியாகவே பாருங்கள். இந்த புதிய அரசாங்கத்தினுடைய முதலாவது கன்னி வரவு செலவு திட்டம் 17ஆம் தேதி ஜனாதிபதி அவர்களினால் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட இருக்கிறது. இந்த வரவு செலவு திட்டம் முக்கியமாக பார்க்கப்படுகிறது. காரணம், இந்த அரசாங்கம், அதாவது புதிய அரசாங்கத்தினுடைய முதலாவது வரவு செலவு திட்டம் என்பதனால் மக்களுக்கு சலுகைகள் என்ன மாதிரி இருக்கிறது, பொருளாதார ரீதியாக மக்களுக்கு என்னென்ன விடயங்கள் வலுப்பெறப் போகிறது, கொடுப்பனவுகள் தொடர்பாக என்னென்ன விடயங்கள் வரப்போகிறது, குறிப்பாக கொடுப்பனவுகள் அதிகரிக்கப்படுமா அல்லது முறைகேடான முறையில் நிறைய பேர் வந்து அஸ்வெசும பெறதுக்கு தகுதி இல்லாதவர்கள் அஸ்வெசும பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள், அது தொடர்பான மீளாய்வு, அது தொடர்பான முறைப்பாடுகள், அது தொடர்பாக எக்கச்சக்கமான விஷயங்கள் செய்யப்பட்டும் இன்னும் அதற்கான முடிவு சரியாக வராத ஒரு சூழ்நிலையில்தான் இப்போது மக்கள் இந்த புதிய அரசாங்கத்தினுடைய வரவு செலவு திட்டத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே ஜனாதிபதி அவர்களினால் முன்வைக்கப்பட இருக்கின்ற புதிய அரசாங்கத்தினுடைய முதலாவது கன்னி வரவு செலவு திட்டத்தில் அஸ்வெசும பயனாளர்களுக்கு என்ன மாதிரியான விடயங்கள் வர வேண்டும், குறிப்பாக இப்போது அஸ்வெசும பெறுகின்ற வசதி இல்லாத குடும்பங்களில் இருக்கக்கூடிய எத்தனையோ பேர் கிடைக்கின்ற அஸ்வெசும கொடுப்பனவு கூட போதாத ஒரு நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இப்படியான ஒரு சூழ்நிலையில் இந்த வசதி குறைவான மக்களுக்கு அஸ்வெசும திட்டத்திலே, இந்த புதிய அரசாங்கத்தினுடைய வரவு செலவு திட்டத்திலே ஏதாவது மாற்றங்கள் இருக்குமா என்ற எதிர்பார்ப்பு எல்லோருக்குமே இருக்குது. அதே எதிர்பார்ப்போல் தான் நாங்களும் இருந்து கொண்டிருக்கின்றோம். அது மாத்திரமல்லாது முதியவர்களுக்கான கொடுப்பனவு தொடர்பிலும் அங்கவீனர்களுக்கான கொடுப்பனவு தொடர்பிலும் அதே நேரம் மனநோயாளிகளுக்கு வழங்கப்படுகின்ற கொடுப்பனவுகள் தொடர்பிலும் ஏதாவது மாற்று திட்டங்கள் இந்த அரசாங்கத்தில் முன்வைக்கப்படுமா, இந்த வரவு செலவு திட்டத்திலே முன்வைக்கப்படுமா என்று எல்லோருமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், அந்த திட்டங்கள் மாற்றமடைய வேண்டும் என்பது மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. காரணம், இப்போது இருக்கின்ற பொருளாதார சூழ்நிலையில் கொடுக்கப்படுகின்ற இந்த சிறு தொகை வந்து போதாமல் இருக்கிறது. குறிப்பாக 70 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற இந்த 3000 ரூபாய் கொடுப்பனவை வைத்து என்ன செய்வது என்று தெரியாமல் அந்த முதியவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். காரணம், அவர்களுக்கு மருத்துவ தேவைகள் இருக்கும், உணவு தேவைகள் இருக்கும், அவர்களை பராமரிக்கின்ற செலவுகள் இருக்கும். எனவே இப்படியான சூழ்நிலையில் அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற இந்த தொகை வந்து போதுமானதாக இல்லை. எனவே இந்த முதியோர்களுக்கான கொடுப்பனவில் வரவு செலவு திட்டத்திலே புதிய மாற்றங்கள் அல்லது அதிகரிக்கப்பட்ட தொகை வழங்கப்படுமா என்பதை நாங்கள் எதிர்பார்ப்போடு காத்திருக்கலாம். இந்த வரவு செலவு திட்டத்திலே அஸ்வெசும கொடுப்பனவு பெறுகின்றவர்களுக்கும் அதே நேரம் ஏனைய கொடுப்பனவு பெறுகின்றவர்களுக்கும் என்ன மாதிரியான விடயங்கள் ஜனாதிபதியினால் முன்வைக்கப்படுகிறது என்ற விடயத்தை தெளிவாகவும் விரிவாகவும் நாங்கள் இந்த யூடியூப் சேனல் மூலமாக நாளைய தினம் வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். எனவே வரவு செலவு திட்டத்திலே அஸ்வெசும பயனாளர்களுக்கு என்ன மாதிரியான சலுகைகள் புதிதாக வருகிறது என்பதை தெரிந்து கொள்ள மறக்காமல் நீங்கள் எல்லாருமே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் சேனலை. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு டக்குன்னு வந்து சேரும். அப்போ தான் நீங்கள் நிறைய தகவல்களை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் இந்த பாடசாலை மாணவர்களுக்கு வழங்கப்படுகின்ற கொடுப்பனவுகள், வசதி குறைவான குடும்பங்களில் இருக்கப்படுகின்ற பாடசாலை மாணவர்களுக்கு அவர்களுடைய கல்வியை மேம்படுத்துவதற்காக புதிய வரவு செலவு திட்டத்தில் ஏதாவது மாற்றங்கள் வருமா அல்லது ஏதாவது தொகைகள் அதிகரிக்கப்படுமா? குறிப்பாக பாடசாலை மாணவர்களுக்கு இந்த பாடசாலை உபகரணங்களை வாங்குவதற்காக கொடுக்கப்படுகின்ற தொகை கூட போதுமானதாக இல்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இதையெல்லாம் நிவர்த்தி செய்கின்ற வகையிலே ஒரு வரவு செலவு திட்டம் வருமா என்ற எதிர்பார்ப்பு வறுமை கோட்டில் இருக்கின்ற மக்களிடம் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த புதிய அரசாங்கம் அஸ்வெசும தொடர்பிலும் அதே நேரம் அங்கவீனர்கள் தொடர்பிலும் முதியவர்கள் தொடர்பிலும் மனநோயாளிகளுக்கு வழங்கப்படுகின்ற கொடுப்பனவுகள் தொடர்பிலும் என்ன மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது? நிதி உதவிகள் அதிகரிக்கப்படுமா அல்லது குறைக்கப்படுமா? கடந்த வருடத்திலே ஒதுக்கப்பட்ட தொகையை விட அதிக தொகை அஸ்வெசும கொடுப்பனவு பெறுகின்ற பயனாளிகளுக்கு கொடுப்பதற்கு இந்த புதிய வரவு செலவு திட்டத்திலே யோசனைகள் முன்வைக்கப்பட்டு நிதி உதவிகள் ஒதுக்கப்பட வேண்டும். எனவே வறுமை கோட்டில் இருக்கின்ற மக்களுக்கு பொருளாதார ரீதியாக உதவி செய்வதே ஒரு அரசினுடைய மிக முக்கிய ஒரு நோக்கமாக இருக்க வேண்டும். எனவே அந்த நோக்கத்தை கருத்தில் கொண்டு இந்த வரவு செலவு திட்டம், அதுவும் புதிய அரசாங்கத்தின் முதலாவது வரவு செலவு திட்டம். எனவே இந்த வரவு செலவு திட்டத்தில் அடிப்படையிலேயே வறுமை கோட்டில் வாழ்கின்ற மக்களுக்கு என்ன மாதிரியான சலுகைகள் அரசினால் வழங்கப்பட போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி முன்வைக்கப்படுகின்ற வரவு செலவு திட்டம் தொடர்பிலான, அதுவும் அஸ்வெசும பெறுகின்றவர்களுக்கான வரவு செலவு, அதாவது அஸ்வெசும பெறுகின்றவர்களுக்கு வரவு செலவு திட்டத்திலே என்ன மாதிரியான முன்வழிவுகள் வரப்போகிறது, என்ன மாதிரியான சலுகைகள் வழங்கப்பட போகிறது என்கின்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.